ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிட்னி நடக்கிற ஐந்தாவது டெஸ்ட் போட்டி இந்திய அணிக்கு ஆப்போசிட்டாக கட்டாயம் நாங்கள் தாங்க வெற்றி பெறுவோம். இந்த போட்டியை மூணே நாளில் நாங்கள் முடிச்சிடுவோம். கண்டிப்பாக ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு சவுத் ஆஃப்ரிக்கா கூட நாங்கள் தான் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்த்து டெஸ்ட் போட்டி டே ஒன் முடிஞ்ச உடனே சூப்பராக போலிங் போட்ட மிச்சல் ஸ்டார்க் பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையாளர் சந்திப்பில் இந்திய அணி கண்டிப்பாக மூணே நாளில் முடிச்சிடும்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, India versus Australia fifth test போட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் தொடங்குச்சுங்க. காலையில் சிட்னியில் செமையாக போச்சு. டாஸ் வென்ற இந்தியா பார்த்தீங்கன்னா முதல்ல பேட்டிங் தான் செஞ்சாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, வழக்கமாக பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க. வெறும் நூற்றி எண்பத்தி அஞ்சுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. வெறும் ரிஷப் பண்ட் மட்டும்தான் ஹை ஸ்கோராக நாற்பது ரன் அடிச்சிருக்காரு. நம்ம பும்ரா பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆடினாருங்க. லாஸ்ட்டாக வந்து ஹிட்டிங் அடிச்சார், ஒரு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சார். மற்றபடி சொல்கிற மாதிரி வேறு யாரும் ஆடல. இவர் போட்டி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கட்டாயம் இந்த டெஸ்ட் போட்டியை நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், இந்த போட்டி மூணே நாளுக்குள்ளே முடிஞ்சிடும், அதுதான் எங்களோட கருத்து கணிப்பு கூட. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி வீரர்களை எவ்வளோ சீக்கிரம் விக்கெட் எடுக்கணுமோ விக்கெட் எடுத்துட்டோம் நாங்கள். நூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக பேட்டிங் நாங்கள் ஒரு நானூறு ஐநூறு ரன் அடித்து இந்தியாவை சீக்கிரமாக ஆல் அவுட் பண்ணி மூணே நாளில் இந்த போட்டியை முடிப்போம், அதுதான் எங்களோட குறிக்கோளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு கண்டிப்பாக நாங்கள் தேர்வாகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சல் ஸ்டாக்கு இன்னைக்கு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. எஸ், ஏன்னா அவர் தாங்க இன்றைக்கி செமையாக போட்டாருங்க பால். போன மேட்ச் அவ்வளோ விக்கெட் எடுக்கல, இந்த டெஸ்ட் போட்டியில் மூன்று விக்கெட் எடுத்திருக்காருங்க, செமையாக போடுறாரு. போலாண்டு நான்கு விக்கெட் எடுத்திருக்காரு. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஏழு விக்கெட்டு, பேட் கமின்ஸ் ரெண்டு, நேதன் லைன் பத்து விக்கெட் சரியாக போச்சு. பேட் கமின்ஸ் சூப்பராக போட்டார். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு ஆல் அவுட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். செகண்ட் இன்னிங்ஸில் செமையாக போச்சுங்க. பும்ரா போட்டார், கவாஜா விக்கெட்டை மட்டும் எடுத்திருக்காரு. ஒம்பது ரனுக்கு ஒரு விக்கெட் எந்த நிலையில் டே ஒன் முடிஞ்சிருக்கு. கண்டிப்பாக கான்ஸ்டார் பார்த்தீங்கன்னா பும்ரா கிட்ட திருப்பியும் அந்த சண்டைக்கு வர மாதிரி பண்ணார். சொல்லி கவாஜா விக்கெட்டை தூக்கி நின்று முறைச்சாரு பாருங்க, செமையாச்சு பும்ரா. பும்ரானா பும்ரா தாங்க. ஏன்னா பேட்டிங்லேயும் வந்து நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணுறாரு, போலிங்கில் அவர் தான் இந்திய அணிக்கு இருக்கிற தூணே. அதனால் கண்டிப்பாக எப்படி பார்க்கவே நல்லா இருக்குது பும்ராவோட இந்திய அணிக்கோசரம் உழைச்சிட்டு இருக்கிற ஒரு மனுஷன்பா. கண்டிப்பாக பும்ரா நான் சொல்லி ஆகணும். ஆனால் மிச்சல் ஸ்டார்க் பார்த்தீங்கன்னா மூணே நாளில் முடிச்சிரும்னு சொல்லியிருக்காரு நம்ம போட்டியை. ஏன்னா சிட்னி கிரவுண்ட் எப்பவுமே ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக், ஏன்னா சீக்கிரமாக விக்கெட்டையும் மேக்ஸிமம் மூணு நாலு நாள், அதிகபட்சமே நாலு நாள் தான் இங்கே நடக்குமா மேட்ச்சு. அதனால் கண்டிப்பாக மூணு நாளில் முடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, பார்க்கலாம் வெயிட் பண்ணி. ஆனால் என்ன கேட்டால் இந்திய அணி இந்த மேட்ச்சு டவுட்டு தான் போலதுங்க. ஏன்னா இந்த மேட்ச் தோத்தா கன்ஃபார்ம் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு நம்ம தேர்வாக மாட்டோம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாயிடும். தோத்தா இந்த போட்டி தோத்தா. சப்போஸ் ஜெயிச்சா ஒன்னா ஸ்ரீலங்காவை நம்பி இருக்கலாம். அதுக்கெல்லாம் என்ன சாத்தியமானு கேட்டால் டவுட்டு தான், வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், மிச்சல் ஸ்டாக்கு மூணே நாளில் இந்தியா முடிச்சிடும்னு சொல்லியிருக்காரு, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.